தினமும் உடற்பயிற்சி செஞ்சாக்கா அதுக்கு 1 மணி நேரம் செலவழிக்கணும். அதனால் யார் நேரத்தை வேஸ்ட் பண்ணுவாங்க? உடற்பயிற்சி செஞ்சாக்கா அது நேரம் தான் வீணாக போகும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நேரம் வீணாக போகும், ஒரு மணி நிறைய நேரம் பிஸியாக இருந்துகிட்டே இருப்பாங்க. அவங்க உடற்பயிற்சியெலாம் பண்ண மாட்டாங்க. பண்ணால் அதுக்கு 1 மணி நேரம் செலவழிக்கணும் அப்படின்னா எதுக்கு, அதெல்லாம் தேவையில்ல, அப்படி அந்த நேரத்தில் நான் வேறு ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டு போயிடுவேன் அப்படின்னு நினைப்பாங்க. அதை உடற்பயிற்சி பண்ணால் தான் நேரத்தை பயனுள்ள வகையில் பயன்படுத்த முடியும். உடற்பயிற்சி பண்ணலைனாலும் நம்ம நேரத்தை பயன்படுத்த முடியும். நம்ம உடற்பயிற்சியெல்லாம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இருந்தால் உடற்பயிற்சி பண்ணாமலே நம்ம நேரத்தை பயன்படுத்த முடியும். ஆனால் எந்த வகையில் பயன்படுத்துறீங்க? நல்ல வகையிலையா, ஒரு மோசமான வகையிலையா? நல்ல வகையில், பயனுள்ள வகையில் நீங்கள் நேரத்தை பயன்படுத்த வேண்டுமென்றால் உடற்பயிற்சி செய்யணும். உடற்பயிற்சி செய்யலைன்னா உங்களால் கண்டிப்பாக பயனுள்ள வகையில் நேரத்தை செலவழிக்கவே முடியாது. அது பாட்டுக்கு இன்னொரு இடத்துல எடுத்துகிட்டு போயிடும். சும்மா பொழுதுபோக்கிக்கிட்டு மொபைல் ஃபோன் பார்த்துக்கிட்டு அதுலேயும் நேரம் பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் அதனால என்ன, அது வந்து ஒரு அளவு தான். மொபைல் ஃபோனோ டிவியோ அது ஒரு அளவு தான். அளவுக்கு அதிகமாக நீங்கள் நேரத்தை வந்து பொழுதுபோக்குக்காக நீங்கள் செலவழிக்கும் போது பயன் இல்லாமல் போகுது. காரணம் என்னென்னாக்கா, நீங்கள் என்ன தான் தலைகள் நின்னாலும் பயனுள்ள வகையில் நீங்கள் நேரத்தை பயன்படுத்தணும்னா உடற்பயிற்சி செஞ்சே ஆகணும். உணவில் கட்டுப்பாடு வேணும். உணவில் கட்டுப்பாடு வேணும், பொழுதுபோக்கில் கட்டுப்பாடு வேணும். 6 விதமான கட்டுப்பாடுகள். பொழுதுபோக்கு கட்டுப்பாடு, தூங்குவதில் கட்டுப்பாடு, இரவு 9 மணிக்கு படுத்துட்டு அதிகாலையில் 4 மணிக்கு எழுந்திருக்கணும். பொழுதுபோக்கு கட்டுப்பாடு, எல்லா வேலையும் முடிச்சிட்ட அப்புறம் தான் மொபைல் ஃபோன், டிவியோ ஏதோ பார்க்கணும். அந்த மாதிரி வந்து உணவு கட்டுப்பாடு, தானிய உணவுகள், மாமிச உணவுகள் சாப்பிடக்கூடாது. உடற்பயிற்சி கட்டுப்பாடு, காலை மாலை இருவேளையும் உடற்பயிற்சி செய்யணும். இப்படி வந்து உறவு முறையில் கட்டுப்பாடு, கெட்ட பழக்கம் உள்ளவங்க கிட்ட பழகக்கூடாது. உங்கள் கொள்கைக்கு முரணானவரிடம் வந்து நட்பு பாராட்டுவதற்கு ஆர்வம் காட்டக்கூடாது. அந்த மாதிரி அப்புறம் நல்ல பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும். இப்படி 6 விதமான கட்டுப்பாடுகளை கடைபிடிச்சா மட்டும்தான் நேரத்தை பயனுள்ள வகையில் பயன்படுத்த முடியும். நேரங்கிறது எல்லாத்துக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு, உங்கள் கையில் தான் இருக்குது. அவங்கவுங்க நேரம், இந்தாப்பா 24 மணி நேரம், இவனுக்கு திறமை இருந்தால் நீ அதை பயன்படுத்திக்கோ. 24 மணி நேரம் ஒவ்வொருத்தரும் கொடுத்தாச்சு. எவனுக்கு யாருக்கு திறமை இருக்கோ அவங்க வந்து நேரத்தை பயன்படுத்திக்கலாம். யாருக்கு புத்திசாலி, யார் புத்திசாலின்னு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா நேரத்தை பயன்படுத்தணும்னு எல்லோரும் நினைக்கிறாங்க. அவங்க கண்ணு முன்னாடியே அவங்களுக்காக கொடுக்கப்படுகிற ஒவ்வொரு நாள் அந்த 24 மணி நேரம் வீணாக போகுது. பயனுள்ள வகையில் செலவழிஞ்சிக்கிட்டே இருக்குது. பயனுள்ள வகையில் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் 24 மணி நேரமாக அதை வந்து இவங்க பயனில்லாத வகையில் அது செலவழிஞ்சிக்கிட்டே இருக்குது. அதை எப்படி பயனுள்ளதாக மாற்றணும் அப்படின்னா தெரிய மாட்டேங்குது. காரணம் என்னென்னா உடற்பயிற்சி கிடையாது, உணவு கட்டுப்பாடு கிடையாது. உடற்பயிற்சிக்கு ரொம்ப உணவு கட்டுப்பாடு எல்லாமே ஒன்றோட ஒன்று சொந்தக்காரங்க எல்லாரும். இந்த 6 விதமான கட்டுப்பாடுகளும் சொந்தக்காரங்க ஒன்றுக்கு ஒன்று. உடற்பயிற்சி, உணவு கட்டுப்பாடு, பொழுதுபோக்குவதில் கட்டுப்பாடு, தூங்குவதில் கட்டுப்பாடு, நல்ல பண்பு கட்டுப்பாடு, நல்ல பழக்கம் உடையவர்களோடு பழகுவது. இந்த 6 விதமான கட்டுப்பாடுகளும் உறவினர்கள், ஒன்றுக்கொன்று உறவினர்கள், அவர்களோடு நீங்கள் உறவு ஏற்ப அவர்களை நீங்கள் சொந்தமாக்கி கொள்ள வேண்டும். இல்லை என்றால் நேரத்தை பயன்படுத்த முடியாது. பயனுள்ள வகையில் நேரத்தை நீங்கள் பயன்படுத்தவே முடியாது. தலைகள்னாலும் முடியவே முடியாது.
அவ்வளோ அந்த அளவுக்கு வந்து ஒரு கஷ்டமாக நல்ல விஷயங்களுக்கு வந்து அவ்வளோ நீங்கள் ஒரு பயங்கர கட்டுப்பாடு நிறைந்த ஒழுக்கம் எல்லாமே இருந்தால் தான் அந்த அந்த நல்ல விஷயங்களை நீங்கள் பயன்படுத்த முடியும். அந்த கட்டுப்பாடுகள் இருந்தால் மட்டும்தான் அந்த நேரத்தை பயன்படுத்த முடியும் பயனுள்ள வகையில். உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கலைன்னா உடற்பயிற்சி செய்ய முடியாது. உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிச்சா உடற்பயிற்சி செய்யணுங்கிற அந்த ஆர்வம் இயற்கையாகவே வரும். நாமளாம் வலுக்கட்டாயமாக போராடி சிரமப்பட்டு கடைபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி செய்யணுமா, அது நீ உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கலைன்னா கண்டிப்பாக உடற்பயிற்சி செய்யவே முடியாது. நீங்கள் என்ன தான் முயற்சி செஞ்சாலும் அதனால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதனால் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிச்சா மட்டும்தான், அவரை நீங்கள் பார்த்துட்டு வந்தால் மட்டும்தான் இவரை நீங்கள் பார்க்க முடியும். யார் அவர்? உணவு கட்டுப்பாடு. அவரை நீங்கள் பார்த்தா தான் அவரை சந்திச்சுட்டு வாங்க, அப்புறம் தான் இவரை சந்திக்க முடியும், உடற்பயிற்சியை சந்திக்க முடியும். இவரை சந்தித்தா தான் ஒரு ஒரு தூங்குவதில் கட்டுப்பாடு அதையும் சந்திக்க முடியும். தூங்குவதில் வந்து இரவு 9 மணிக்கு படுத்துட்டு அதிகாலை 4 மணிக்கு எந்திக்கிறதுங்கிறது வந்து அதுவும் இவங்க ரெண்டு பேர்த்தையும் உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி, இந்த ரெண்டு கட்டுப்பாடு இருந்தால் தான் இவரை நீங்கள் பார்க்க முடியும். எதையும் நீங்கள் இந்த 6 கட்டுப்பாட்டுலேயும் ஏதாவது ஒன்றை மட்டும் நீங்கள் தனியாக பார்க்கவே முடியாது. ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையது. அதனால் இது எனக்கு இந்த 2 6 கட்டுப்பாட்டில் வேணும், 2 மட்டும் நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கு அந்த அந்த பலன் வந்து கிடைக்காது. அதனால் ஒரு முழுமையான ஒரு பலன் கிடைக்கும். 6 விதமான கட்டுப்பாடையும் கடைபிடிக்கணும். எல்லாருமே ஒன்றுக்கொன்று ஒரு சங்கிலி தொடர்புல இதற்கும் இதுக்கும் ரொம்ப நெருங்கிய தொடர்பு இருக்குது.